வணக்கம். வாழிய நலம் வாழ்த்துக்களுடன் உங்கள் அன்பு நண்பன் ஸ்ரீகிருஷ்ணன் பேசுகிறேன். ஒரு புதிய தலைப்பு, வீட்டில் வளரும் எருக்கஞ்செடி. இது தலைப்பு. எது எதுக்கெல்லாம் விழிப்புணர்வு பதிவு போட வேண்டியிருக்கு பாருங்க. காலங்காலமாக சில பல செடிகளை வீட்டில் வளர்க்கக்கூடாது, வீட்டில் வளரக்கூடாதுன்னு நம் முன்னோர்கள் சொல்லி வச்சிருக்காங்க. முன்னோர்களின் சொல் என்பது அவர்களின் அனுபவ பாடம். அவர்கள் சொல்ல நாமும் பலவற்றை கடைபிடித்து தான் வர்றோம், மாற்று கருத்து இல்லை. ஆனாலும் பாருங்க, எங்கேயும் எப்போதும் குறுக்கு சால் ஓட்டுறவங்க இருக்கவே செய்வாங்க. அவங்க எதையாவது ஒன்றை சொல்லிட்டு போக நம்மவர்களும் கபகபன்னு பற்றிக்கிறாங்க. அப்படியான ஒன்றுதான் வீட்டில் வெள்ளெருக்கஞ்செடி வளர்த்தல். எருக்கு என்பது மங்களகரமான மகத்துவம் வாய்ந்த நன்மை பயக்கக்கூடிய ஒன்றல்ல. அது சாபத்தின் வடிவம், பாபத்தின் வடிவம். இதை சூரியனுக்குரிய சமித்து, சிவபெருமான் அம்சம், தெய்வீக ஆற்றல் மிக்கது. வீட்டின் முன் வளர்த்தால் தீய சக்திகள் அண்டாது, பாம்புகள் உள்ளே வராது, போட்டி, பொறாம, பொச்சரிப்பு, கண் திருஷ்டி, பில்லி சூன்யம், ஏவல் போன்ற எதுவுமே நெருங்காது என்றெல்லாம் மனம் போன போக்கில் பேசுறாங்க. ஒரு விஷயத்தை அழகுபடுத்த நாலு அலங்கார சொல் போட்டு பேசுறது இயல்புதான். அதற்காக இதை வைத்தால் எல்லாம் தலைக்குப்புற மாறிடும்னு சொல்றது தான் யோசிக்க வைக்குது. எருக்கு சூரிய சமைத்து தான் மூல நூல்களில் சொல்லப்பட்டிருக்கு. சூரிய சமித்து என்றால் நவக்கரக ஹோமம் செய்யும் பொழுது சூரியனுக்கு எருக்கு, சந்திரனுக்கு முறுக்கு என்கிற பலாசு அல்லது கல்யாண முருங்கை, செவ்வாய்க்கு கருங்காலி, புதனுக்கு நாயுருவி, குருவுக்கு அரசு, சுக்கிரனுக்கு அத்தி, சனிக்கு வன்னி, ராகுவுக்கு அருகு, கேதுவுக்கு தர்ப்பைன்னு சமித்துகளை பயன்படுத்துவாங்க. சூரியனுக்கு என தனியாக ஹோமம் செய்தால், விநாயகருக்கு செய்தால் அருகம்புல்லை பிரதானப்படுத்துவது மாதிரி சூரியனுக்கு எருக்கு சமித்தை பயன்படுத்தலாம். அதுவும் வெள்ளருக்கு சமித்து தான். எருக்குல ரெண்டு இருக்குல்ல. பொதுவாக எருக்கு எல்லா இடத்திலும் வளரக்கூடிய ஒன்றல்ல. அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். எருக்கன் விதைகள் காற்றில் பரவி விழுந்து முளைக்கக்கூடிய ஒன்றாக இருந்தாலும் அது சகட்டு மேனிக்கு குடியிருப்பு பகுதிகளில் எல்லாம் வளராது. மனித நடமாட்டம் குறைவான இடங்கள், அமானுஷ்ய சக்திகள் இருக்கக்கூடிய இடங்களில் தானாக முளைக்கும். மனிதர்களுக்கு எப்படி ஆயுள் காலம் உண்டோ அதைப்போல் நாம் வசிக்கும் மனைகளுக்கும் ஆயுள் உண்டு. குறிப்பிட்ட காலம் வரை அந்த மனையில் வாழ்பவர்கள் ஓகோவன பெயரோடும் புகழோடும் செல்வம் செல்வாக்கோடும் வாழ்வார்கள். மனையின் ஆயுளை பொறுத்து அவர்களின் அடுத்தடுத்த தலைமுறையோ அல்லது வேறு யாரோ அந்த இடத்தில் புது குடித்தனம் வருவதன் மூலமாகவோ அந்த மனையின் ஆயுள் காலம் வரை வாழலாம். அந்த மனையின் ஆயுள் காலம் முடிந்தால் அந்த மனையில் மனிதர்கள் வசிக்க முடியாது. உண்டு உறங்கி தங்கி வாழும் சூழல் அந்த மனைக்கு இல்லாமல் போனால் அது வெறுமனே ஒரு தோட்டமாகவோ அல்லது தட்டுமுட்டு ஜாமான்கள் போட்டு வைக்கும் பழைய இரும்பு கடை மாதிரி இதர பயன்பாட்டிற்கோ மாறிவிடும். இதை எதற்கு சொல்கிறேன் என்றால், பாழடைந்த ஆயுள் காலம் முடிந்த மனைகளில்தான் எருக்கு தானாக முளைக்கும். எருக்கு சாபம் என்றேன், பாவம் என்றேன். ஏன், என்ன காரணம்? வேதாளம் சேருமே, வெள்ளருக்கு பூக்குமே, பாதாள மூலி படருமே, மூதேவி சென்றிருந்து வாழ்வாளே, சேடன் குடிபுகுமே, மன்றோரங் சொன்னார் மனை. இது பழைய பாட்டு. பாடல் சொல்லப்பட்டதின் காரணம் வேறு. சொன்ன சொல் மாறுபவன், வாக்கு நாணயம் தவறுபவனுக்காக சொல்லப்பட்ட ஒன்றாக இருந்தாலும் நமக்கு தேவையான செய்தி அதனுள் இருக்கு. வேதாளம் சேருமே. வேதாளம் இது முருங்கை மரத்தில் தலைகீழாக தொங்குமாம். விக்ரமாதித்தன் கதையில் வருகிற ஒரு கதாபாத்திரம். சிவனும் பார்வதியும் ரகசியமாக பேசியதை ஒட்டு கேட்ட அந்தணர்தான் சாபத்தின் காரணமாக வேதாளமாக மாறி மரத்தில் தொங்குவதாக கதை. ஆக வேதாளம் என்பதும் குட்டிச்சாத்தான் மாதிரியான துர்சக்தி தான். வேதாளம் சேருமே, துர்சக்திகள் குடிகொள்ளும். வெள்ளருக்கு பூக்குமே, மனையில் வெள்ளருக்கு முளைத்து வளர்ந்து பூக்குமே. பாதாள மூலி படருமே. பாதாள மூலி என்பது சப்பாத்தி கல்லி, தட்டையாக இருக்கும். இப்போது கூட திருஷ்டி கழிக்க என்று திருகு கல்லியை வீட்டில் வளர்ப்பது, கட்டி தொங்க விடுகிற பழக்கம் இருக்கு. அதை பற்றி பின்னால் பேசுவோம். இது திருகு கல்லி அல்ல, அதன் குடும்ப வகையை சேர்ந்த சப்பாத்தி கல்லி, தட்டையாக இருக்கும். இதுவும் எருக்கு போலதான், எல்லா இடத்துலையும் முளைக்காது, வளராது. மூதேவி சென்றிருந்து வாழ்வாளே, அதாவது தரித்திர வந்தனகி அந்த வீட்டில் குடிகொள்ளும். சேடன் குடிபுகுமே, புற்று வளர்தல், பாம்பு புற்று. இந்த பாட்டு சொல்லும் விளக்கத்தை புரிந்து கொண்டாலே எருக்கு என்பது எத்தனை தீய சாபத்தை தாங்கிய செடி என்பது புலனாகும். ஒன்றும் இல்லைங்க, இப்போவெல்லாம் சண்டை சச்சரவு வந்தால் டூ கே வேற மாதிரி பேசுகிறாங்க. ஆனால் அந்த காலங்களில் மண்ணள்ளி இறைச்சி எருக்கு முளைக்கோ, பாட எழும்போ, பரசத்தம் கேட்கோ, ஆழ்ந்த அலறோ, இப்படியெல்லாம் வயதான பெண்கள் சாபம் விடுவாங்க. பார்த்துருக்கேன், கேட்டிருக்கேன். அப்படியானால் வெள்ளருக்கில் செய்த விநாயகர் அதிர்ஷ்டம் என்கிற கூற்று எந்த அளவு உண்மை? ஐயா, உயிரற்ற ஒரு பொருளை நீங்கள் வீட்டில் வைப்பதால் ஒன்றுமில்லை, அதனால் பாதிப்புகள் வராது. அதை வெட்டி வந்து வெறும் வேறாகவோ செதுக்கி விநாயகர் வடிவமாகவோ எப்படி வேண்டுமானாலும் இருந்துவிட்டு போகட்டும். ஆனால் தழைத்து வளரும் உயிர் செடியை மனையிலோ வீட்டின் முன்போ பின்போ எங்கும் வளர்க்கக்கூடாது. குடியிருக்கிற மனையில் இருக்கக்கூடாது. பால்வடியும் எந்த செடிகளையும் மரங்களையும் மனையில் வளர்க்கக்கூடாது என்பது விருத்திய சாஸ்திரம் சொல்லும் செய்தி. அதன் அடிப்படையில் தான் பலாமரம் வேண்டாம் மாமரம் வேண்டாம்னு கூட பேசுறாங்க. பலா மா எல்லாம் சாப மரங்கள் அல்ல. பாவத்தின் வடிவமாகவே இருப்பது எருக்கு, அத்தி, பேத்தி எல்லாம் இந்த லிஸ்டில் வரக்கூடிய ஒன்றுதான். ஆனால் சங்க இலக்கியங்களிலும் பழமையான சில பக்தி நூல்களிலும் எருக்கின் சிறப்பை பேசுது. விக்கிபீடியாவில் படித்த செய்தியை அப்படியே சொல்றேன். அதர்வண வேதத்தில் ருத்ரனுடன் தொடர்பு கொண்ட செடி என்பதால் இதனை புனித செடி என்றும், நாரத புராணத்தில் சிவபெருமானுக்கு எருக்கம்பால் வைத்து படைக்கப்படுகிறது என்றும், அக்னி புராணத்தில் மன்னர் எருக்கம்பூ மாலை அணிந்து சென்றால் வெற்றி பெறுவார் என்றும், சிவமஞ்சரி என்னும் நூலில் சிவனுக்கு காலையில் பூஜிக்க சிறந்த மலர் எருக்க மலர் என்றும் கூறப்படுகிறது. எல்லாம் சரி. வீட்டில் வளர்க்க சாதா இருக்கோ வெள்ளருக்கோ ஆகாது, வளர்க்காதீங்க. யார் என்ன சொன்னாலும் காதுல வாங்காதீங்க. மனையின் ஆயுளை குறைக்காதீங்க. விண்ணையும் மண்ணையும் ஆற்றையும் காற்றையும் மாசுபடுத்தாமல் எப்படி அடுத்த தலைமுறைக்கு சுத்தமாக விட்டு செல்ல வேண்டியது நம் பொறுப்போ கடமையோ, அதுபோல் நீங்கள் வசிக்கும் மனையில் உங்கள் சந்ததிகள் பெருக்கம் நடக்க வேண்டும். ஆள்போல் தழைத்து அருகுபோல் வேரோடி வளர வேண்டும். அதற்கு இடையூறாக எந்த செயலும் வேண்டாம் என்று சொல்லி மீண்டும் ஒரு இனிய தலைப்பில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் ஸ்ரீகிருஷ்ணன்.